ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்டெல்லார் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் எபிசோட் 30, அதாவது சீசன் 3ல வந்து இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோ வந்து லைக் போட்டு பாருங்க. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் போகலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டைட்டில் போட்டு வந்து வீடியோ வந்து ஆரம்பிக்கலாம். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா கொல்லா வீடியோடு பார்த்தீங்கன்னா விருகுண்டு போயிட்டான். ஸோ அந்த இடத்துல அவனோட பயமெண்ட் டெக்னிக் அதை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அவன் திரும்பவும் வந்து ஓல்டு ஃபார்முக்கு மாட்டு அந்த இடத்துல கோத்துட்டு போயிருக்கான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாவ்யாங் செக்கில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா சைடில் இருக்க. ஸோ க்ரீன் ட்ராக்கர் அதுக்கப்புறம் வந்து நம்ம மெயின் ரெண்டு பேரும் வந்து பேசியிருக்காங்க. க்ரீன் ட்ராக்கர் சொல்லிருக்கா, நீ உண்மையிலேயே உங்களை வச்சு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற இந்த குப்பைங்களை வச்சு நீ வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, வேறு ஏதாவது நல்ல பிளானாக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நீ கொஞ்சம் அமைதியாக இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக ஹெல்ப் தேவை, இங்கேயே பிறந்து வாழ்ந்துங்க இவங்களால் கண்டிப்பாக வந்து ஜேட்ஸோட கண்டுபிடிக்க முடியும் நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்ட்டு பேசிட்டு போயிட்டு இருக்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா அவன் பேர் தான் வந்து டாங் ஃபிங். அவன் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல, மாஸ்டர் கண்டிப்பாக எல்லாம் நான் வந்து ரிப்போர்ட் உடனே அவன் பையன் சொல்லுவான், மாஸ்டர் இது எல்லாம் முடிஞ்ச அப்படின்னு வந்து உங்க கூட கூட்டு போங்க, கடல் கடந்த லாவாலாம் கடந்திருக்கிற பிளேஸ்க்கு என்ன கூட்டு போயிட்டு கல்டிவேஷன் ஹெல்ப் பண்ணுங்க, அதை மட்டும் நான் பண்ணிட்டேன், ஆல்ரெடி இங்கே இருக்கிற எல்லாரும் சப்ரஸ் பண்ணுற எல்லாரையும் கொல்ற சக்தி எனக்கு வந்துடும்னா இதுக்கு மேல முறைச்சிட்டு இருக்காரு. என்னடா இன்டென்ஷன் நீ வாய் முறை என்ன வந்து இவனுமே அமைதியாக இருக்கான். ஸோ இந்த இடத்துல கிரீன் டிராகன் இப்படி ஒரு கேரக்டராக பார்த்து அவனை வந்து சிரிச்சுக்கிட்டான். அந்த இடத்துல ஹீரோ டே டாங் ஃபெங் you வெளியே வாடா மயிரே அப்படின்னு மாதிரி கத்திக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல அவனும் வந்து அவனோட பவர் ரிலீஸ் பண்ணி பார்த்துருக்கான். இதை பார்த்து பவிலியன் மாஸ்டர் கின்யூ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துலயும் சொல்லிருக்கான். சொல்லுங்க பவிலியன் மாஸ்டர் கின்யூ ஏன் அவங்க மேலே இவ்வளோ கோவமா இருக்கு, என்ன பண்ணி வச்சுக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல அவனை சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துல மாஸ்டர் பவிலியன் மாஸ்டர் குவின்யூ யாருன்னு எங்களுக்கு தெரியாது, அவரை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா கேட்டுட்டு இருக்கேன். So pavilion master Quinyu under world கல்டிவேஷனில் அவருக்கு ஸ்டார் பவிலியன் இருக்குது, அதனோட ஹெட் தான் அவர். அவர் வந்து அவரோட பிறப்பிடமே இந்த டிராகன் கண்ட இதனோட ஆரிஜின் தான் அவர் வந்தார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ இதை கேட்டு இவனுக்கு வந்து ஸோ வந்து குவின்யூ அப்படின்னு இவர் வந்து ஜோங் டைனஸ்டி சூ டைனஸ்டி சேர்ந்தவரா அவரோட பையனா அப்படின்ட்டு அவன் சரியான ஷாக் ஆகிட்டு இருக்க. அந்த இடத்துல இதில் என்னடா பண்ணீங்கன்னு கேட்டு உடனே ஹீரோ வெறி வந்து டே டாங் ஃபெங்யூ, நீ எங்கள் அப்பா அப்புறம் மாமாவை காயப்படுத்துற, என்னோட உயிரோட மாஸ்டர் நீ கொண்டு இது எல்லாத்தையும் ரிவெஞ்ச் கொடுக்க தானே இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இதுக்கு அது கிரீன் டைனஸ்டி தான். உடனே சுற்றிக்கிட்டு எல்லாருமே அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் என்ன ஆச்சுன்னு பார்க்க முடியல. இது டீலாக அந்த இடத்துல வந்து நம்ம டிமானிக்கு படை வந்துருக்கு. சாபர்லாம் வந்து அண்ணா இவங்க தானே அது, இவங்க தான் குயின் ஃபைனலி காயப்படுத்துன்னு ஊக்காவில் அண்ணா நான் ஒரே ஆள் போதும் நான் மொத்த பேரை கொண்டு போட்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதில் மெயின் இருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான் அந்த இடத்துல. இதில் கிரீன் டிராகன் சொல்லிட்டு இருக்கா, முட்டாள்களா யார்ட்ட உங்களுக்கு தெரியாம உங்களுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ அந்த இடத்துல அவனோட ஸ்பிரிச்சுவல் சென்ஸ் யூஸ் பண்ணுறதுனா என்ன நட்டஞ்சுங்கிறதுனா பார்க்க ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல போனால் எல்லாருமே சேர்ந்து நம்ம ஜோரோ மாஸ்டர் ஆட்டம்னா ஹீரோட அப்பாவோட கையை பற்றி வந்து வெட்டிருப்பானுங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோட அப்பா கொல்லலான்னு பார்த்து ரெடி ஆகிட்டு இருக்கா. ஸோ இவனு கொல்லலான்னு போவான். ஸோ அந்த இடத்துல நம்ம ஜோரோ மாஸ்டர் மட்டும் அவரோட ஈட்டி வச்சு தடுக்கலாம் நேரம் ஹீரோட அப்பாக்கா அங்கேயே சங்கூதிருப்பாங்க. ஸோ நம்ம ஜோரோ மாஸ்டர் வந்து இருக்கிற எல்லாரும் இவன் என்ன பண்ணுறான்னா வந்து அட்டாக் ஜஸ்ட் ஒரு ரோஜா பூ இத்தனை பார்த்தா அட்டாக் பண்ணி அந்த இந்த ஆயுதம் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து நம்ம ஜோரோ மாஸ்டர் வயிற்றுல இறங்குச்சு அந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா வந்து ஜோரோ மாஸ்டர் முடியாம இருக்கு. அவர் அந்த வெப்பன் எடுக்க ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் வந்து துட்டு துடிச்சிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அவர் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வெப்பன் எடுத்து யாரால ஒன்றுமே பண்ண முடியல. அவர் வெப்பன் எடுத்துட்டு போட்டு அவர் ஆண்மகன் சொல்லிட்டு கொஞ்சம் அசால்ட்டாக நின்றுக்கிட்டு இவன் என்ன பண்ணுறான், அவரோட அந்த அப்படியே வந்து அந்த எனர்ஜி வச்சு அவர் அதே இடத்துல தான் கொண்டு போடுறாங்க. இடத்துல அந்த கெட்டுமே பார்த்தீங்கன்னா அவர் நினைக்கிறாரு, நான் ஒரு டிராகனை வளர்த்து விட்டுருக்கேன், கண்டிப்பாக வந்து வருவான், நீ ஒரு ஆண் மகன்டா, நீ எப்போவுமே வந்து தில்லா நிற்கணும், எப்போவுமே வந்து தலை குனியக்கூடாது, ஸ்ட்ராங்காக வளரணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல கடைசி மணி நேரத்தில் கூட நம்ம ஹீரோ பற்றி தான் அவர் வந்து நினச்சிருப்பார். நினச்சிட்டு அவரும் அங்கே இடத்துல முடியாமல் அதே இடத்துல இறந்து போயிட்டுருக்காரு. ஸோ இந்த இடத்துல வந்து அங்கிள் ஃபிங் எல்லாரும் கொண்டு போய் இதை பார்த்த உடனே வந்து தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு இந்த அப்போ நம்ம ரெண்டு பேரும் மணி கேட்குறாங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நாங்கள் இப்போ வந்து நைன் சோடா அலையன்ஸில் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்துருக்கோம், நைன்த் ஜெயின் சோடா வந்து கண்டுபிடிக்க, தயவு செஞ்சு உயிரோடு இருங்க, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லி எவனு கேட்டுருக்கு. என்னடா சுச்சுவேஷன் பற்றி பேசிட்டு இருக்க மயிறு, நீ ஆல்ரெடி பண்ணது எவனோ கொண்டு வந்திருக்க ஒடுங்க மாதிரி தான் சண்டை போடுறான்னு சொல்லிட்டு இவனும் தயவு செஞ்சு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துல நான் வந்து தெரியாம பண்ணல. ஸோ அவன் பையன் வந்து வாய் விட ஆரம்பிச்சிட்டான் அந்த இடத்துல. ஸோ நான் தான் அவங்க ரெண்டு பேர் விட்டல. இந்த கல்டிவேஷன் வேர்ல்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்ட்ராங்கான வந்து அப்படியே ஜெயிக்கணும்னா அவங்களை கொல்லலைன்னா ஹீரோ அதை கேட்டு டென்ஷன் அவனை பார்த்து ஸ்பிரிச்சுவல் செயின் பார்த்தீங்கன்னா வந்து அவனை கட்டி போட்டு உஜால இதியா அங்கிளுக்கிட்டான்ட்டு ஒரு அடி அடிப்பாம இருக்கும், அடிச்சட்டி கொஞ்சம் தரமாக இருக்கான். அடுத்த ரீதியாக மாசுக்கிட்டான் தூக்கி போட்டு இன்னொரு அடி அடிக்க அவனால ஒன்றுமே பண்ண முடியாது. கடைசியாக இது எங்கள் அப்பாவை காயப்படுத்துறான்ட்டு ஹீரோ வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஓஸில் ஒரு அடி அடி குட்டு பாம்பு இருக்கான். அடிச்சு அடிக்கமெல்லாம் தெரிச்சிட்டு போய் விழ ஆரம்பிக்கிறான். இதுல ஹீரோட கோபம் கொள்ள ரொம்ப அதிகமாக பிடிச்சிருக்கு. சார் தயவு செஞ்சு வந்து மாஸ்டர் என் பையனை வந்து விட்டுருங்கட்டு அவங்க அப்பங்காரனா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டான் அந்த இடத்துல. சார் வந்து தயவு செஞ்சு உயிரோடுங்க, உயிரை பிச்சை கொடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கேட்டுருக்கு. ஹீரோக்கு என்ன பண்ணுதில்ல, உயிர் பிச்சைடா வீக்கானுங்களா புள்ளி பண்ணுறதுல வேலையை வச்சுட்டுங்க, உங்களை கண்டிப்பாக கொள்ளணும்னா உடனே பார்த்தீங்கன்னா மெயின் சொல்லுவான். ஸோ வந்து மாஸ்டர் கொஞ்சம் தயவு செஞ்சு இப்படி பண்ணாத, நீங்கள் ஒரு இம்மார்டல் ரூல்ஸ் படி வந்து இப்படி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி மோட்டர் தரமான விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து உடச்சிருந்து வராதிங்கன்னு சொல்லி திடீர்னு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க கோர அதே இடத்துல அழுக்காங்க. யாரான்னு பார்த்தீங்கன்னா கிரீன் ரைஸ் அப்படின்னு வெப்பன் வச்சு பண்ணால் அவனோட கோர் இருந்துச்சு ஃபுல்லாத்தையுமே வந்து அழிச்சு விட்றது போதும் எல்லாருக்குமே சரியான இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனை அடிச்சுட்டு பின்னாடி இருந்துட்டு இருக்கா. ஸோ அந்த மாஸ்டருக்கு நீ வந்து அவனை கொல்லதானே கூடாது, இங்கே இருக்கிற மொத்த பெரிய எனர்ஜி சீல் போட்டு இந்த செக்டை தரமட்டமாக அழிச்சிரு, ஒன்றுமே பிரச்சனை இருக்கா. இதை கேட்ட மெயின் வந்து ஸோ இந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கண்டிப்பாக அப்படி பண்ண முடியாது, இப்படி பண்ணுறது கண்டிப்பாக உங்கள் செக்ட்டுக்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ வந்து இதை வந்து யோசிச்சு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல வந்து எல்லாரும் ஊக்காங்களா, அண்ணா அதெல்லாம் வந்து யோசிக்காதடா, அந்த ரூல்ஸ் எல்லாம் நமக்கு தேவை கிடையாது, என்ன கருமுடிச்ச ரூல்ஸ்னு கேட்டிருக்கான். ஸோ கருமுடிச்ச ரூல்ஸ் எல்லாம் இது வந்து இம்மார்டல்ஸ் வந்து ஒரு மோட்டலுக்கான பிரச்சனை தலையிடக்கூடாது, நீங்கள் தயவு செஞ்சு ரூல்ஸ் வந்து பிரேக் பண்ணாதீங்க, கொஞ்சம் யோசிங்க இந்த செக்டை பற்றி, இது வந்து உங்களுக்கு அழகு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அதெல்லாம் கேட்காம அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு மொத்த பேர் அந்த செட்டை அழுங்கடா சொல்லியிருக்கா. அந்த இடத்துல ஊக்காங்க முத கொண்டு கிரீன் டிராகன் நம்ம சாபர் எல்லாருமே சேர்ந்து அந்த செட்டில் எல்லாரையும் அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஸ்டார் டெக்னிக் அதை வச்சு பார்த்தீங்கன்னா மொத்த பேரையும் கொன்று குவிச்சுட்டு இருக்கான். அந்த சட்டுமே ரத்தங்களான பிணங்களாக இருக்குது. அவங்க அப்பனையும் போட்டு ஹீரோ தான் அதே இடத்துல போட்டு மொத்த பேரையும் கொண்டுட்டான் அந்த இடத்துல. ஸோ ஹீரோ யோசிச்சு பார்க்குறான். ஸோ இந்த மொத்தமே பிணங்களாக இருக்குச்சா அப்படின்ட்டு ஹீரோ யோசிச்சுட்டு, ஸோ நான் அதை யோசிச்சு பார்த்தேன், போனால் போது இந்த ஒரு டைம் உயிர் பிச்சை தர இன்னொரு டைம் நீங்கள் வீக்காக இருக்குங்க புள்ளி பாருங்க தெரிஞ்சு அடுத்த செகண்டே வந்து கொண்டு போயிட்டு கொன் ஃபேமிலி பக்கம் இதுக்கப்புறம் வந்தீங்கன்னா உங்களோட அதே இடத்துல கருவறுத்துருவேன், ஒருத்தன் கூட வம்சத்தில் உயிரினா டேய் இந்த மாதிரி வந்து மாஸ்டர் வந்து உங்கள் உயிரை பிச்சை போட்டிருக்காரு, ஒழுங்காக வந்து அவருக்கு நன்றி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ குயினி மாஸ்டர் ரொம்பவுமே இருக்கு, இதுக்கப்புறம் நாங்கள் வந்து குயின் கிளான் பக்கம் கூட வர மாட்டோம், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, இந்த உயிர் பிச்சை நாங்கள் கண்டிப்பாக மறக்க மாட்டோம் மாஸ்டர் அப்படின்ட்டு அவனுமே சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ ஹீரோ சார் போய் தொலைங்கடா அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அங்கே தான் போக ஆரம்பிக்கிறான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவனும் பவிலியன் போயிட்டு இருக்கான். அதில் ஊக்கம் அண்ணா ஏன்டா அவங்கள உயிரோடு அந்த கிழம்பு பிரச்சனை கேட்டிருக்கவே வேணாம், நானாக தான் அவங்களை அங்கே கொண்டு போட்டு வந்திருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சேபர் டி முட்டா பையில வாய மூடுறா, இதனால எவ்வளோ பெரிய வந்து நஷ்டம் இருந்துருமா, அந்த 1000 பேர் இன்னசென்ட் ஃபேமிலிடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல சின்ன பொண்ணோட கையை போக்கு ரொம்ப ஹீரோ ரொம்ப சரியான ஷாக்கு, எப்படி எப்படி வந்து உன்னோட கை வந்து வந்தாச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து லீ அக்கா, அவங்க தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம் சொல்லிட்டு இருக்கா. இதை பற்றி ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கேன். இந்த இடத்துல நம்ம லீ பொண்ணு என்ன பண்ணுறா, ஜூலி என்ன பண்ணிருக்கா அப்படின்னா இந்த இடத்துல ஹீரோங்க அப்பா கையை பார்த்து ஹீல் பண்ணுறா. இதை பார்த்துட்டு எல்லாருமே சரியான நடத்துச்சு, என்ன விதமான அற்புதமான ஹீலிங் டெக்னிக் இது, என்னோட கை முன்ன இருந்த மாதிரி வந்து அப்படியே வந்து வந்துச்சுங்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இதை வந்து உடனே வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி இதை வந்து உங்கள் பழக்கத்தை வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோக்கு இது போது சரியான சொல்லுவோம், ஜூலி நீ எனக்கு ரொம்பவுமே பெரிய ஹெல்ப் பண்ணுறது, ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே வந்து சந்தோஷமா இருக்கு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ உங்க அப்பா ரெண்டு பேருமே கார்டனிங் போவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உயரமாக மறந்துருக்க அந்த மரத்தை பார்த்து, யூ உனக்கு இந்த மரம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கா. ஆ ஞாபகம் இருக்கு, சின்ன வயசுல மரம் சேர்ந்து நட்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ இதே மாதிரி தான்டா நீ இருக்க, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, கல்டிவேஷனே வழி இல்லாத ஒரு பையன் என்னோட மகன் இப்போ இந்த லெவலுக்கு இந்த கான்டினென்ட்டே அசைக்க பார்க்குற அளவுக்கு அந்த லெவலுக்கான ஸ்ட்ரென்த்து ஓங்கிட்டே இருக்குது. நான் வந்து நீ விகார் பண்ணிச்சு தானே அந்த பிரச்சனை வந்துட்டு நம்மள்ட்ட சொல்ல, பட் இருந்தாலும் நினச்சா ரொம்பவுமே சந்தோஷம் இருக்குது, யாராலும் எதிர்பார்க்காத வாழ்க்கை நீ ஒன்று ரொம்பவுமே ஷைனாக இருக்குன்னு சொல்லிருக்க. அப்பா இதெல்லாம் ஒன்றுமே ஒரு விஷயம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. கண்டிப்பாக நான் பேசிட்டு இருக்கோம். அந்த இடத்துல திடீர்னு டோக்கன் வந்து மாஸ்டர் குன்னி அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து வர வேண்டிய நேரம். சரி அப்போ நான் முக்கியமாக ஒரு விஷயத்துக்கு போய் ஆகணும். ஸோ இந்த ஜேட் டோக்கன் இதில் நீங்கள் எப்போ இருந்தாலும் மெசேஜ் வந்து சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்துடுறேன் அப்படின்ட்டு இந்த இடத்துல சேபர் ஊக்காங்க கூட்டு வந்து ஹீரோ பறந்து போயிட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து நினைக்கிறாரு, இந்த இடத்துல நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மரம் இவ்வளோ பெருசாக வானத்தால உயரணும் எதிர்பார்ன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம ஜூலி சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல, அவர் கண்டிப்பாக வந்து நல்லா தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க குவென்யூ. ஸோ நெக்ஸ்ட் சீனில் வந்து அவரும் ஃபீல் பண்ணுறதுக்கு ஹீரோ பார்த்து அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ வந்து நமக்கு எல்லாருமே பார்த்து வந்து இந்த இடத்துல ஹீரோ வந்து மனசு வச்சுருக்கேன். ஸோ எல்லாருமே வந்து நீங்கள் வந்து வந்துட்டீங்களா அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. சரி ஓகேப்பா நம்ம வந்து கடைசியாக வந்து தேட வந்து ஆரம்பிக்கணும்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மூணுக்கான ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் சர்ச் பண்ணி பார்க்க நம்ம ஊக்கான் உயிரில் வந்து அப்டேட் இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நான் 6 to 9 ட்ரிபிளேஷனை பாஸ் பண்ணிட்டேன், நான் என்னடா பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபன் பண்ணிட்டு இருக்கேன். டேய் ஆனால் நீ வந்து பிரேக் த்ரூ பண்ணி சொல்லிட்டேன், ஆனால் அவன் அப்பியரன்ஸ் அது மாறவே இல்லையடா அப்படின்னு கேட்டேன். ஐயோ அது அது எனக்கு தெரியல, அதெல்லாம் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சொல்லிட்டு ஏதோ ஃபன் பண்ணிட்டு இருக்கேன். அந்த இடத்துல சேவரும் பார்த்தீங்கன்னா இதை வச்சு ஃபன் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து இந்த இடத்துல வந்து தேட ஆரம்பிக்காங்க. ஸோ கடைசி நாங்கள் தேடி கண்டுபிடிச்சோம். ஸோ 10 வருஷ தேடலுக்கு அப்புறமா நாங்கள் வந்து இந்த கொக்கையை வந்து கண்டுபிடிச்சோம். நான் வந்து மக்களை கூட்டுங்க வந்து போனாலுமே அதில் வந்து ஒரு பயங்கரமான அட்டாக் வந்து நிறைய வந்து பீப்புள்ஸ் வந்து கொண்டுச்சு. அதுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு ஃபயர் எடுக்க இது ஒரு பீஸ் அட்டாக் வந்துச்சு. நிறைய பேர் அங்கே இறந்து போவாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்து போயிட்டு அதனால வந்து இதுக்குள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்து ஆளுகளை அமிச்சாங்க, அவங்கள திரும்ப வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன தான் பண்ணுறதுமே பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது கண்டிப்பாக கொஞ்சம் ஆபத்தானதாக இருக்கும், உங்களுக்கு என்ன வைக்கணும் மான்ஸ்டர் இருக்குன்னு தெரியல, என்ன ரிலியமில் இருக்குன்னு தெரியல. உடனே இந்த இடத்துல அந்த மூணு கண்ணை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த இடம் ரொம்பவுமே ஆபத்தாக இருக்கு போனால் இந்த இடத்துல வந்து டிராகன் ஓல்ட் டிராகன் சொல்லிட்டு இருக்கான், ப்ளூ டிராகன் என்னன்னா நம்ம கண்டிப்பாக வந்து ஜெயிச்சோட முக்கியம். ஸோ ஹீரோ சொல்லுவான், ஸோ இதுக்காக தான் அவ்வளோ தூரம் வந்திருக்கோம்னா உடனே உட்காங்க அண்ணா நான் உங்க கூட இருக்கிறேன் வாடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாடா போலான்ட்டு மொத்த பேர் கூட போயிட்டு இருக்கான். இதை பார்த்தோன்னா நீங்கள் எல்லாருமே என் கூட பின்னாடி பக்கத்துலேயே வந்து வாங்க, எதுவும் தனியாக போயிடுங்க அப்படின்ட்டு மெயின் சொல்லிட்டு எல்லாருமே உள்ளே வந்து இறங்க ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல.
டிராகன் பிளேஸ் சேர்ந்தோன்னு அதான் சொல்லிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க எல்லாரும் இருக்கா இந்த இடமே ரொம்ப வந்து டார்க்னஸாக இருக்குது, வழிவே நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல மூணு காண சொல்லிட்டு இருக்கா, இதெல்லாம் ரொம்ப டர்ட்டியாக ரொம்ப அழுக்கு பிடிச்சி கேவலமாக ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஒருத்தனும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவனோட மூணாவது கண்ணு பவர் வச்சுன்னா 10 மீட்டர் தொலைவில் வந்து இருக்குது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வெறும் 10 மீட்டர் தான் பார்க்குறேன், இப்போ பாறான்ட்டு நம்ம உட்காந்து எல்லாம் காடை பவர் யூஸ் பண்ண கொய்யால அதை விட ரொம்ப லாகாக பார்த்துருக்கா. அந்த இடத்துல ஏதோ ஒரு பனி அந்த புகை மாதிரி வந்துட்டு இருக்கா. ஆனால் ஏதோ ஒரு அட்டாக் வந்து ஜாக்கு தான் ஹீரோலாம் சொல்லிருக்கா. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஐஸும் புகை கலந்து பயங்கரமாக அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கு. எல்லாருமே அவங்க பவரை கொடுத்து வந்து தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து என்னடா அப்படி ஆகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து திடீர்னு லாபம் வந்துட்டு இருக்க, லாபம் வந்துட்டு இருக்கு, ஓடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கே வந்து ஓடி தப்பி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இப்படியே வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கு. ஸோ கூடி சீக்கிரம் கண்டிப்பாக சீக்கிரம் போய் வந்து போயிட்டு இருக்கா. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஊக்காங்க பார்த்தீங்கன்னா காடை அந்த பவர் வச்சு அங்கே ஒரு குகை இருக்காங்க போனால் தப்பிச்சலாம் நினச்சிருக்கேன். திடீர்னு வந்து ஸ்லைடாக வந்து இறங்க ஆரம்பிக்குது. ஸோ அது இறங்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து எவன்லாம் இருக்கணும் இந்த ஃபயர் கிளானை சேர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒருத்தனோட தள்ளி விட்டு அவனோட ஸ்வாட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே தப்பிச்சு போயிடுவான். ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து தப்பிச்சு வச்சு கடைசியில் ஒரு கேவ் பக்கத்தில் வந்து வந்திருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த கேவில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து நின்னுட்டு அந்த இடத்துல நிறைய சிம்பிள்ஸ் இருக்குங்க. ஸோ இங்கே வந்தவங்க எல்லாருமே வந்து இறந்து போயிருக்காங்க ரொம்பவுமே மர்மமான முறையில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. டேய் உயிரை வந்து ஏடா அப்படி பண்ணி வைக்கணும் மூணு கண்ணு கத்திக்கிட்டு இருக்கான். அண்ணா இந்த இடமே கொஞ்சம் எனக்கு வித்தியாசமாக இருக்கு மாதிரி இருக்குது அப்படின்னு சேபர் சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல திடீர்னு அந்த ஃபார்மேஷன் ஓப்பன் ஆகி இருந்து எக்கச்சக்க கல்கள் கல் மேலாம் வந்து வந்துட்டு இருக்கு. ஹீரோ பார்த்தீங்கன்னா பவர் டாச் பண்ணிருக்கா. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டாச் பண்ணிருக்கா. மேலே இருக்க பார்த்தீங்கன்னா அந்த டோக்கன் மாதிரியான ஒரு அந்த படிவத்தை பார்த்தீங்கன்னா எல்லாம் அடிச்சு ஒட்டக்க ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ இது கண்டிப்பாக இதை அழிச்சா மட்டும் தான் இது போகணும். அதுல இருந்து எக்கச்சக்க பாறாங்கல்கள் வந்து விழுந்து விழுந்து உடஞ்சிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஸோ இப்படியே வந்து ஊக்கம் போது எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக வர்ற பாறாங்கல்ல அடிச்சு நவுத்தி அந்த இடத்துல இருக்கிற டோக்கன்ஸ் எல்லாத்தையுமே ஒட்டைக்க ஆரம்பிக்க அது கடைசியாக வந்து மறைஞ்சு வந்துருச்சு. நெக்ஸ்ட் இயர் வந்து திடீர்னு அவங்க வேற ஒரு கேவுக்கிட்ட வருவாங்க. அந்த இடத்துல வந்து 9 விதமான வழிகள் வந்திருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு எழுதிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா 9 வந்து மரணம், ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு வாழ்வு அப்படின்னு எழுதிருக்கா. ஸோ இதை படிக்கிற ஹீரோ திடீர்னு வந்து அவனோட மென்டலில் பார்த்தீங்கன்னா மென்டல் அட்டாக் பயங்கரமாக வந்து அட்டாக் ஆக ஆரம்பிக்கிறதுல மென்டல் ஸ்ட்ரென்த் இந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே அந்த அட்டாக் வருது. ஸோ இதில் வர வந்த ரிதம் இதுவே ரொம்பவே அட்டாக் பண்ணுது. ஸோ இந்த ஒரு அட்டாக் ரொம்பவே ஸ்ட்ராங்கான பீப்புள்ஸை மட்டும் தான் அட்டாக் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு வீக்கான பீப்புள்ஸ் வந்து பார்க்கல. கண்டிப்பாக இந்த கல்வெட்டை வந்து எழுதின ஒரு லெஜெண்டரி லெவல் கோல்டன் இம்மார்டலாக தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்பவுமே வந்து ஆபத்தானது. நான் மட்டும் 99 ட்ரிபிளேஷன் வந்து கிராஸ் பண்ணுறேன், இந்த இடத்துல வந்து நான் ட்ரைனிங் பண்ணிக்கலாம் அப்படின்ற மூணு சொல்லிட்டு வாய முருங்க இப்போ சரியான நேரில் முதல்ல வந்து இந்த இடத்துல நம்ம ஜேச்சோட கண்டுபிடிக்கணும். இதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்குது. ஆனால் இது எப்படின்னு கண்டுபிடிச்சுன்னா அந்த சோட எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிருக்கேன், ஏதோ பண்ணிடான்னு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ வந்து 9 வாலண்டியர்ஸ் வந்து வாங்க, நீங்கள் மட்டும் இங்கே முன்னாடி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி ரொம்பவுமே செழிப்பாக வந்து பார்த்துக்க போகிறேன், எக்கச்சக்க ரிசோர்ஸ் நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஹீரோ வேணான்னு சொல்லி வந்து திடீர்னு அந்த இடத்துல ஒருத்தன் தான் அவனோட ஜேட் டோக்கன் கொடுக்குறான். இதே மாதிரி 9 பேர் உங்கள் வாழ்க்கையாக இருப்பேன்னு 9 ஜேட் டோக்கனை பார்த்து அந்த இடத்துல வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி ஓகே நீங்கள் உள்ள போனான்ட்டு 9 பேர் 9 வழியில் போக அந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஒவ்வொரு ஜேட் டோக்கனாக வந்து அழிஞ்சு போயிட்டு கடைசியில் ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து மினிந்துட்டு இருக்கேன்.
கொஞ்ச நேரத்துல வந்து அது மினிந்துருக்குன்னு யாரும் பார்த்துருக்கா. அதுவுமே பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. That means 9 பேருமே இறந்து போயிட்டாங்க. இதை பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, 9 பேருமே இறந்துட்டாங்களா, எப்படி இது பாசிபிள், எப்படி இதுதான் வந்து வழி அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து கேட்டிருக்கா. ஹீரோ ஒன்றே சொல்லுவான், ஸோ கண்டுபிடிக்க ஒரே வழி தான் இருக்குது. ஸோ மெயின் இல்லை, நீங்கள் இதுக்கு மேலே டெக்னிக் யூஸ் பண்ணிக்கலாம், 9 ஜேட் ஷார்ட்ஸ் வந்து 9வது ஜேட் ஷார்ட் கண்டுபிடிக்க, அதே மாதிரி எல்லா ஷார்ட்ஸும் யூஸ் பண்ணி கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல அவர் அந்த ஃபார்மேஷன் படி இருக்கிற எல்லா ஜேட் ஷார்ட்ஸும் அமைச்சிருக்கு. அது எல்லாமே ஒரே வழியை நோக்கி போகுது. ஸோ ரொம்ப தூரம் போகக்கூடாதுன்னு தான் இருக்கிற ஜேட் ஷார்ட்ஸ் எல்லாருமே திரும்பவுமே வந்து அப்சர்வ் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த வழி தான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த இடத்துல போய் ஆகணும்னு போயிட்டு இருக்கேன். ஆனால் இது கொஞ்சம் ஆபத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு ப்ளூ டிராகன் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அப்புறம் நம்ம கண்டிப்பாக போகணும், சாப்பிட்டா வேறு வழியில ஹீரோ போக அந்த இடத்துல எல்லாருமே உடனே வந்து கிளம்ப இருக்கலாம்னு எல்லாருமே வந்து போக ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த இடத்துல போகலாமான்ட்டு. நீ வாயை முட்டு கிளம்புடா, ரொம்ப டைம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அந்த இடத்துல அவங்க போக போக பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிற லாவா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து ஊக்கங்க அண்ணா நான் பார்த்துறேன், நான் முன்னாடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். அந்த இடத்துல லாவா எல்லாமே நகர்ந்து நகர்ந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி முன்னாடி வந்துருக்கு. இந்த லாவா எல்லாம் நகர்ந்து இப்படியே போகிற நம்ம செத்துறோம்னு சொல்லிட்டு இருக்கா. உட்காங்க உடனே போகிற அட்டாக்னா ஒன்றுமே இருக்க, சுற்றி எல்லா லாவாவும் சூழ்ந்துக்கிட்டு இருக்கு. எல்லாமே சுற்றி ஒரு டொமைனாக இருக்குது. இவனுக்கு எல்லாரும் ஒரு பவர் யூஸ் பண்ணி சுற்றினா சுற்றி ஒரு ஸ்பிரிச்சோட ஷீல்டு ஒன்று போட்டுருக்கு. அந்த ஷீல்டு வந்து ரொம்ப நேரம் தடுக்கவே முடியல. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த லாவா பார்த்தீங்கன்னா உள்ள வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கு. இப்படியே பண்ண நம்ம வந்து செத்துருவோம் அப்படின்னு பேசிட்டு ஹீரோ வெறி வந்து பார்த்தீங்கன்னா தடுத்துக்கிறோம். ஒரு கடத்தில் அந்த மாதிரி திடீர்னு ஒரு மாதிரி பிளாஸ்ட் ஆகி வேற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டெலப்போர்ட் ஆகுறாங்க அந்த இடத்துல. ஸோ என்னடா இதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒருத்தர் அந்த இடத்துல ஸ்டோன் டிராகன் லயன் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து ரெட் ஃபீனிக்ஸ் இருக்குது. Stone dragon lion red phoenix அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பேசியிருக்கா. உங்க எல்லாரும் நான் வந்து வரவேற்கிறேன், கடைசியாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இவன் யாருன்னு பார்த்துட்டு இருக்கா. நான் அந்த அந்த வைல்ட்னஸ் இந்த இடத்த வந்து ஆள்ற யான்மோ நைன்த்து சோடோட வந்து ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதோட இந்த எபிசோடு வந்து முடியுது. இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுங்கிற உங்க கமெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. மறக்காம இந்த வீடியோ வந்து லைக் போட்டுருவாங்க. Okay, bye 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 bye. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணுங்க. நம்ம செகண்ட் சேனல் லிங்க்குமே நம்ம சேனலுக்கு உள்ள பேஜில் கொடுப்போம்னா அந்த இடத்துல இருக்கும். மறக்காமல் தொட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை பை பை. சப்போர்ட் பண்ணுங்க. என்னால் அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக இந்த எபிசோட வந்து முடிக்கிறேன் அந்த சீரிஸை. Okay, bye bye bye. Comment பண்ணிட்டு போங்க எப்படி இருந்துச்சுன்ட்டு.